வணக்கம். ஸ்ரீ பகவான் ஜோதிடம். திருமணத்திற்கு வரன் தேர்வு செய்யும் பொழுது திருமண பொருத்தம் அதற்கு முன்னாடி அந்த ஜாதகருடைய கட்டங்களில் உள்ள கிரகங்களை வைத்து அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட ஒரு அமைப்பை கொண்டவர் அப்படிங்கிறத வச்சு நம்ம செலக்ட் பண்ணலாம். இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் சூரியன், ராகு, செவ்வாயுடன் சேர்ந்த ராகு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு உங்களோட இந்த திருமணத்திற்குன்னு நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடியே அந்த ஜாதகத்தை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடலாம். அந்த ஜாதகத்தை நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒருத்தர் ஜாதகத்தில் லக்னத்திலே இந்த சூரியனோ அல்லது லக்ன அதிபதியுடன் இந்த சூரியன் தொடர்பு பெறும் பொழுது அந்த ஜாதகர் தன்னுடைய குடும்பத்தை மட்டுமே கருத்தில் கொள்வார். மேலும் மற்றவங்க இடத்துல பணிஞ்சு போகிறதுக்கு யோசிப்பார். அப்படி யோசிக்கிறவங்க ஒரு சுமூகமான ஒரு இல்லற வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் இருக்கும், விட்டு கொடுத்து வாழ வேண்டியது அமையும். அப்படி இருக்கும்போது இந்த லக்னத்தில் இருக்கிற சூரியன் லக்னாதிபதியோட இருக்கிற சூரியன்கிறப்ப அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனை வரும். அப்போ நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும் அப்படின்னு இந்த ஜாதகர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அப்போ அந்த சூரியன்கிறது தாங்கிற ஒரு அகங்காரத்தை வந்து இங்கே கொடுக்கும். அப்படியாப்பட்ட ஒரு ஜாதகத்தை நீங்கள் தேர்வு செய்யவே வேண்டாம். அதே போல் ராகுவும் செவ்வாயுடன் சேர்ந்த ராகுவும் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வார்த்தைகளே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக தான் இருக்கும். நார்மலாக பணிஞ்சு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் இங்கே நடக்காது. அவங்க வந்து கையால் பேசிட்டு தான் வாயால் பேசுவாங்க. அப்படியாப்பட்ட வரனை வந்து நீங்கள் தேர்வு செய்யவே வேண்டாம். ஸோ லக்னத்தில் இந்த மாதிரி கிரகங்களும் இந்த கிரகங்களோட தொடர்போடு அந்த லக்னாதிபதியோ இருந்தாருன்னா நீங்கள் அந்த வரனை வந்து தேர்வு செய்ய வேண்டாம். அதே போல் ஒரு ஜாதகத்தில் ஒவ்வொரு லக்கினத்திற்கும் ஒரு பாதகாதிபதி இருக்கார். இப்போ மேஷ லக்கினமும் ரிஷப லக்கினத்திற்கு சனி பகவான் பாதகாதிபதி. அப்போது உங்கள் கல்யாணம் முடிந்தது உடனே அந்த சனி தசை வருது, இல்லை இந்த கல்யாணம் நடக்கும் பொழுதே அந்த ஜாதகருக்கு இந்த பாதகாதிபதி தசையாகிய இந்த சனி தசை நடக்குது. இதே போல் விருச்சக லக்னத்திற்கு சந்திரன் வந்து பாதகாதிபதி வருவார். அதே போல் துலாம் லக்கினத்திற்கு சூரியன் பாதகாதிபதி வருவார். இப்போ ஒவ்வொரு லக்கினத்திற்கும் அந்த பாதகாதிபதி தசை வந்து வரும் பொழுது அந்த ஜாதகர் கஷ்டத்தை அனுபவிப்பார் அப்படின்னு அர்த்தம். அந்த சமயத்தில் நீங்கள் கல்யாணம் அப்படின்ற ஒன்று செலக்ட் பண்ணி அதனால் உங்களோட பொண்ணும் பையனும் கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த பாதகாதிபதி தசையை வரப்போகிற சமயத்துலேயோ இல்லை அந்த பாதகாதிபதி தசை நடந்துட்டுருக்க அந்த லக்னக்காரருக்கோ நீங்கள் வந்து இந்த வரனா தேர்வு செய்ய வேண்டாம். அதே போல் ஐந்தாம் இடம், இந்த ஐந்தாம் இடத்துல உள்ள கிரகங்களின் காம்பு காம்பினேஷன் வந்து இப்போ சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், இது வந்து ஆண் கிரகங்களுக்குரிய காம்பினேஷன், இது பெண் கிரகங்களுக்குரிய காம்பினேஷன். அப்போது ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல இந்த ஆண் கிரகங்களுக்குரிய கிரகங்கள் அமர்ந்து, அதே போல் இந்த ஜாதகருக்கு வரனாக அமையக்கூடிய பெண் பெண் ஜாதகத்தில் பெண் கிரகங்கள் கூடிய கிரகங்கள் அமர்ந்திருந்தது அப்படின்னா இந்த ஆண் ஜாதக இந்த ஜாதகருக்கு ஆண் வாரிசு மட்டுமே பிறக்கும். அப்போ வரனுக்கு பெண் பெண் கிரகங்கள் அமைப்பு இருந்துச்சுன்னா பெண் வாரிசு மட்டுமே பிறக்கும். அப்போ இவங்களுக்கு குழந்தையின்மை அப்படிங்கிற பிரச்சனையே உருவாயிடும். அப்போது நீங்கள் வரன் தேடுறீங்கன்னா உங்களோட பையனோ பொண்ணுக்கோ இந்த காம்பினேஷனில் எந்த காம்பினேஷன் வந்து அந்த ஐந்தாம் இடத்தோட தொடர்பு பெறுது அப்படின்னு பார்த்து அந்த வரன் அமைகிறவங்களுக்கும் அவங்களுக்கு வந்து ஆண் வாரிசுக்கு அமைப்பு இருக்குது அப்படின்னா உங்கள் பெண்ணோட இதில் வந்து ஆண் வாரிசும் பெண் வாரிசும் ரெண்டுக்கும் அமைப்பு இருந்தால் அது பிரச்சனை இல்லை. ஆண் வாரிசும் கிடைக்கும், பெண் வாரிசும் கிடைக்கும். இப்போ இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து ஆண் வா பெண் வாரிசு மட்டும்தான் பிறக்க போகுது அப்படின்னா அந்த ஆணுக்கு வந்து பெண் வாரிசு ஆண் வாரிசு அமைகிற அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஆணும் பெண் ரெண்டு குழந்தைங்களும் பிறக்கும். அப்படி இருக்க காம்பினேஷன் இந்த ஐந்தாம் இடத்தோட தொடர்பு பெற மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணணும். அதே போல் ஒரு ஜாதகத்தில் எந்த ராசி கட்டத்துலையாவது அவங்க லக்னத்துலேயோ லக்னத்துலேருந்து பன்னெண்டாம் இடம் எந்த இடத்துலையுமே இந்த செவ்வாய் சுக்கிரன்ற இந்த சேர்க்கை வந்து இருக்கவே கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த ஜாதகத்தை அந்த வரனை நீங்கள் வந்து தள்ளி எடுத்தே வச்சிடலாம். நீங்கள் அந்த அந்த வரனுக்கு நீங்கள் எந்த ஒரு நட்சத்திர பொருத்தமும் பார்க்க தேவையே இல்லை. ஏன்னா இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு நல்ல பொன் பொருள் சேர்க்கை, நல்ல ஏக ஏ வசதியான வாழ்க்கை, இது எல்லாமே அமைச்சு தரும். ஆனால் ஒழுக்கங்கிறது இந்த இடத்துல ஒரு கொஷின் மார்க்கு. இல்லை சில பேர் சொல்லுவாங்க செவ்வாய் ஆட்சியாக இருக்கான், இல்லை சுக்கிரன் உச்சமாக இருக்கான், அதனால பிரச்சனை இல்லை. அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. இந்த காம்பினேஷன் எங்கே இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் அந்த தசை வருது வரலை அது ரெண்டாவது விஷயம். அந்த மாதிரி ஒரு சிக்கலான ஒரு வரனை நம்ம எதுக்கு அமைச்சு தரணும்? ஸோ இந்த மாதிரி ஒரு சேர்க்கை இருக்க வரனை நீங்கள் வந்து தைரியமாக எடுத்து ஒதுக்கி வச்சிடலாம். இவங்களுக்கு நட்சத்திர பொருத்தம் கூட நீங்கள் பார்க்க தேவையே இல்லை. நன்றி.